நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா.
கொஞ்சம் பின்னால வாங்க, யாருக்கு பின்னால இருக்கவங்களுக்கு தெரியல.
ஒரு குழந்தையை வையாதே பாப்பா.
இங்கிட்டு வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்க. கொஞ்சம் வெளியே வாங்க, எல்லாருமே வெளியே வாங்க. நீங்க எல்லாருமே வெளியே வந்துருங்க, யாருமே உள்ள நிக்க வேண்டாம். வெளியே வந்துருங்க, வெளியே வந்துருங்க.
கூடி விளையாடு பாப்பா. ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. ஓடி விளையாடு பாப்பா. நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு.
நீங்களே கொண்டு வந்து குடத்தையும் நீங்களே கொண்டு போயிருங்க.
ஐயோ போச்சே, ஐயோ போச்சே, ஐயோ.
வெளியே வராம அடிங்க. உள்ள போகாதீங்க, யாருமே உள்ள போகாதீங்க. உடங்க உடங்க, யாராவது உடங்க, பலூன் உடங்க, ஓடாதீங்க ஓடாதீங்க. இங்கிட்டு வா, அங்கிட்டு வந்துரு, வந்துரு, வெளியே வந்துரு. பலூன் ஓட ஓட ஓடாதீங்க. பலூனை ஃபுல்லா உடங்க உடங்க உடங்க.
மச்சான், மச்சான். கை தட்டுங்க எல்லாரும், கொஞ்சம் கிளாப் பண்ணுங்க. உடைங்க, உடைங்க. உடைங்க, உடைங்க. கொஞ்சம் நெருங்கி நின்னு உடைங்க ரெண்டு பேர். ஒரு ஆளா, ஒரு ஆளா டார்கெட் பண்ணுங்க. ஒரு ஆளா டார்கெட் பண்ணி உடைங்க. அடுத்து ஒரு ஒரு ஆளா உடைச்சுக்கோங்க. ஆமா, ஒரு ஆள் உடைங்க. டக்குன்னு ஒரு ஆளா டார்கெட் பண்ணி உடைங்க. உடைங்க பாப்பா, உடைங்க, சீக்கிரம் உடைங்க. ஓடுனீங்கன்னா தவிச்சு போகும். உடைங்க, பலூன் உடைங்க. வெயிட், வெயிட், வெயிட் பண்ணுங்க. அப்படியே உள்ள போகாதீங்க, உள்ள யாரும் போகாதீங்க, உள்ள போகாதீங்க. Right, right, okay.
அங்க இருந்து ஒரு ஆள் வீடியோ வச்சுடுறேன்.
சரி, கலர் குடிக்கும் போட்டி நடந்துகிட்டு இருக்கு.
தனியா தனியா திரிவோம் ஊரே யாருன்னு கேட்டா, ஏய், உன் பேர மைக்கு செட்டு.
அடிச்சிருச்சு, அடிச்சிருச்சு. சட்டி தூக்குங்க, மாப்பிள்ளை சட்டி தூக்குங்க. ஏய், விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. ஏய், விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. அட, சிரிக்காதீங்க. அஞ்சு வீட்டு, அஞ்சு வீட்டுக்காரன்.